ஓம் முருகா போற்றி. omsarvana bava. அன்பு குழந்தையே,
நம்முடைய அப்பாவின் அருளை நாம் பெற வேண்டும் என்று ஒவ்வொருவருமே ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய கஷ்டங்களை நீக்கவும், நமக்கு தேவையான நேரத்தில் உதவி புரியவும், நம் கூடவே இருக்கவும், அப்பாவின் கருணை பார்வை நம் மீது படவும் நாம் அவரை தேடி அவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டியது என்பதெல்லாம் கிடையாது. அப்படி சென்றால்தான், அங்கே அவரை தரிசித்தால்தான் நமக்கு எல்லா சௌபாக்கியங்களையும் வழங்குவார் என்பதெல்லாம் கிடையாது. அது முற்றிலும் தவறு. இருந்த இடத்திலிருந்தே, அதாவது நாம் இருக்கின்ற இடத்திலிருந்தே அப்பாவை மனதார நினைத்து கொண்டாலே போதும். ஒரு சின்ன குழந்தையைப் போல ஓடோடி வந்து விடுவார் நம்மை தேடி. நம் அம்மாவைப் போல நம் மீது கருணை காட்டி, நம் தந்தையைப் போல நம்மை வழிநடத்தி, குருவைப் போல நமக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து இந்த பிறவியில் நம்மை நிச்சயம் காத்தருள்வார். இதுவே சத்தியம். நாம் ஒரு செயலை செய்யும்போது துவண்டு விட்டால் அந்த செயலில் வெற்றி நமக்கு கெட்டு போகும். தூங்காமல் இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும். கவனமில்லாமல் செயலும் செயலும் நிச்சயம் கெடும். கருத்து இல்லாத எழுத்தும் கெடும். கடந்து செல்ல அத்தனை சிரமப்படுகிறது நம்முடைய மனது. எதை கடந்து செல்வதென யாரேனும் கேட்கையில் பட்டியலிட்டு கொண்டே இருக்கிறேன் பக்க பக்கமாக. ஒரு அவமானத்தில் கூனி குறுகிடும் நிசப்தம் நிறைந்த வழியை கடந்து செல்ல சிரமப்படுகிறது மனது. ஒரு துரோகத்தை சட்டென்ன மறந்து முன்பு போல பழகி கடந்து செல்ல வெகுவாய் சிரமப்படுகிறது நம்முடைய மனது. ஒரு நினைவை மறக்க, ஒரு வலியை தாண்ட, ஒரு விரக்தியை விலக்கிவிட, ஒரு ஏக்கத்தை தள்ளி வைத்து கடந்திட எத்தனை எத்தனை சிரமங்களை தழுவிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கடந்து செல்வது என்பதே பெரும் போராட்டம்தானே இங்கே. இருந்தும் கடந்துதான் நாம் ஆக வேண்டும். அத்தனை தடைகளையும் அடுக்கடுக்காக நாம் கடந்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம் நமக்கு. ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம் நமக்கு. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை. ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு நமக்கு. ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு நமக்கு தேடுதல். இருள் என்பது நிரந்தரமில்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். ஒரு எறும்புக்கு முன்னால் எந்த தடைகளை நீங்கள் வைத்தாலும் அது அடியில் சென்றோ அல்லது மேலாக சென்றோ அல்லது சுற்றி சென்றோ அந்த தடைகளை கடந்துவிடும் எளிதாகவே. நன்றாக கவனித்து பாருங்கள். தடைகளை உடைப்பதற்கு எறும்புகள் காலத்தை விரயம் செய்வதில்லை. தடைகள் இருந்தால் நமக்கென்ன? ஒரு பக்கம் மூடினால் இன்னொரு பக்கம் திறக்கும் அல்லவா? அதுபோல தடைகளை அங்கேயே விட்டுவிட்டு அவை முன்னேறுகின்றன. நாமும் சிக்கலில்லாத வாழ்வுடன் தான் நாம் பிறந்தோம். பிறகு நாமாகவே சிக்கலை ஏற்படுத்தி கொண்டோம். சரியாக கவனித்து சிக்கலை அவிழ்த்தால் நம் வாழ்க்கை இனிதாக மாறும்.
உன் தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு உனக்குள் நிறையவே தைரியம் மிகவும் அதிகம் என்பதை நீ மட்டும் புரிந்து கொண்டால் போதும். அனைத்துமே உன்னை சேர்ந்து வரும், உன்னை வந்தடையும். நீ தெளிவுடன் தான் ஒவ்வொன்றையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். தெளிவில்லாமல் இருக்கும்போது மட்டும் உன்னுடைய மனமானது அவ்வப்போது தளர்ந்து விடுகிறது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் புலம்பி கண்களிலிருந்து நீர் தார தாரையாக ஊற்றிக் கொண்டிருக்கிறது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகின்றது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. நேற்று என்னை நோக்கி வந்தாய். என்னை பார்த்து என்னிடம் நீ மனம் விட்டு உருக்கமாக உன் வேண்டுதலை சொன்னாய். நீ சொல்லியது அனைத்தையும் நான் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்தேன். எந்த பதிலும் உனக்கு தரவில்லை. உன்னுடைய மனதில் என் அப்பா இப்படி ஊமையாக இருக்கிறாரே என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ளே தோன்றியது அல்லவா? சரிதானே? உன் பிரச்சனைகளை தீர்க்கச் சொல்லி என்னிடம் மன்றாடினாய். அதன் நியாயத்தை நான் உணர்ந்தேன். ஆனால் உன் கவலைகள் சில மிகப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றனவே. எதனால்? அந்த கவலைகளை கொஞ்சம் நீ குறைத்துக்கொள். உன் பிரச்சனையை நான் பார்த்து விரைவாகவே அதனை சரி செய்து வைக்கிறேன். முற்றிலுமாகவே தீர்த்து விடுகிறேன். அவ்வப்போது உனக்குள்ளே புது உற்சாகம் தோன்றிக் கொண்டாலும் மறுபுறம் உனக்குள் சிறு சிறு மனக்குழப்பங்களும் வராமல் இல்லையே. எப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ உனக்குள் அடிக்கடி கூட்டிக் கொண்டே இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆனால் இவற்றை மாற்றி அமைக்கும் வலிமையும் சக்தியும் உனக்குள்ளே பெருகிக் கொண்டுதானே இருக்கிறது. நீ நிச்சயம் மாற்றி அமைப்பாய். உனக்கே தெரியாமல் ஒரு சக்தி உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. எது என்று யோசித்துப்பார். அது எப்படி எனக்கு வந்தது என்று யோசித்துப்பார். உனக்கான உதவி தேவை என்று என்னிடம் வந்து அழுதாய் அல்லவா? உனக்கான உதவியை நான் அனுப்பிவிட்டேன். இனி சந்தோஷமான பாதையில் நீ பயணிக்கப் போகின்றாய். நான் சொல்வது நிச்சயம் நடக்கும். கண்டிப்பாகவே நடக்கும். எது சொன்னாலும் என் அப்பா என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி எல்லாவற்றையுமே மாற்றி அமைப்பேன். நீ நினைத்த மாறுதல்கள் உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையே என்று ஏங்கி தவித்தாயல்லவா? உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. எப்போதுமே உன்னிடமே அந்த மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வேதனைகள் எல்லாம் காணாமல் போகும். எப்படி என்று நீ வியத்து பார்க்கும் அளவிற்கு அது காணாமல் மாறப்போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை நீ மாறப்போகிறது. சந்தோஷமாகவே உன் வாழ்க்கையை அனுபவித்து நீ வாழப்போகின்றாய். நல்லது நடக்கும்.
விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் அப்பா நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அந்த விதியையே முறியடிக்கும் சக்தி எனக்கு இருக்கிறது. என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் நீ சொல்லிக் கொண்டிரு. உனக்கே தெரியாமல் உன் விதியை நான் முறியடித்து விடுகிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக உன்னை காத்தெடுப்பது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எப்பொழுதெல்லாம் தேவை ஏற்படுகின்றதோ அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் அருகில் இருப்பேன். என் குழந்தையை காப்பாற்ற, என் குழந்தைக்கு தேவையானதை கொடுக்க, எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பேன். உன் அப்பா நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு பயம்? பயம் வேண்டாம் என் தங்கமே. எத்தனையோ இடையூறுகளை எல்லாம் நீ தாண்டி நீ இப்போது என்னை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை நீ பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்து இருந்தாய். நீ என்னை தஞ்சம் அடைந்த பிறகு எத்தனை மகிழ்வான நிகழ்வுகளெல்லாம் உன்னை வந்து அடைந்தன. எத்தனை மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன். கவலைப்படாதே. யாருடைய மனதை சரி செய்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேணுமோ அதை நான் சரி செய்து தருகிறேன். உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி மலர செய்கிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் அமைதியாக இருப்பது மட்டுமே. நீ அமைதியாக இரு. உனக்காக அனைத்தையுமே நான் செய்து முடித்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் மலரச் செய்கின்றேன். இது உன் அப்பாவின் வாக்கு. துன்பங்கள் உன்னை தொந்தரவு செய்யும். அப்போது நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதால் அந்த துன்பம் உன்னை விட்டு போய்விடுமோ என்ன? அதே நேரம் உன் மனபாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபம் செய்து பார். தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வா. கண்ணீரெல்லாம் பலன் தராது. ஆனால் இந்த மந்திர ஜபம் கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல பலனை தரும். நீ மந்திரத்தை சொல்ல சொல்ல தீய சக்திகள் எல்லாம் உன்னிடமிருந்து விலகி நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்வதை நீயே உணர்வாய். உனக்கு எப்போதெல்லாம் என்னுடைய ஞாபகம் வருகிறதோ அப்போதெல்லாம் என் பெயரை சொல்லி கூப்பிடு. நான் உன் அருகில் வந்து உன் முன்னே நிற்கின்றேன். அப்போது துன்பங்களால் உன்னை ஒன்றுமே செய்ய முடியாமல் போகும். அது துன்பமானது வேறு ஒரு நபரை தேடி சென்று கொண்டே இருக்கும். இதை விட எளிதாக நான் உனக்கு எவ்வாறு புரிய வைப்பது? புரிந்தால், நான் சொல்வதையெல்லாம் உனக்கானது என்று நினைத்தால், என் மீது உனக்கு நம்பிக்கை முழுமையாக இருந்தால், என்னுடைய அப்பா எனக்காக மட்டுமே இது எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால், நிச்சயம் என்னுடைய பெயரை நீ சொல்லி உடனே அழைத்துவிடு. உன்னுடைய கண்ணீர் எல்லாம் மாறும், புன்னகையாகவே மாறும். கண்ணீர் மாறி புன்னகையை விரைவில் நீ பெறுவாய்.
எது நடந்தாலும் என்னுடைய அப்பா எனக்காக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கும் உனக்கு. அதிர்ஷ்ட காற்று வீசும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வீட்டில் ஆனந்தம் நிலவப் போகின்றது. உன்னுடைய இல்லறத்தில் இன்பம் நுழையப் போகின்றது. ஈவாய் பிறக்கும் சிறிது உள்ளத்தில் நல்ல மாற்றம் வரப்போகிறது. ஊருக்குள்ளே நல்ல பேரும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் ஏற்றம் உண்டாகப் போகிறது. நிச்சயமாகவே இது நடக்கப் போகிறது. ஒரே ஒரு முறை ஒரு மனதாய் என்னை தியானித்துப்பார். என்னுடைய நாமத்தை நீ ஜெபித்து கொண்டே வா. என்னுடைய கருணை பார்வை உன்மேல் விழும் நேரம் வந்துவிட்டது. பிறகு என்ன? உனக்கு நல்ல நேரம்தானே? நல்ல நேரம் உடனே ஆரம்பிக்கும். காணது அனைத்தும் உன்னிடம் வரும் நேரம் வந்துவிட்டது. தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. உன்னுடைய பிள்ளைகளின் நலனெல்லாம் விரைவில் சீராகப் போகிறது. உன்னுடைய உடல் உபாதைகள் எல்லாம் தீரப்போகிறது. நான் கம்பீரமாக உன்னுடைய மனதிலும் உன்னுடைய இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? மனதில் நீ நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா என்ன? கிடையாது. நன்றாக யோசித்துப்பார். நீ அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து உனக்கு உதவி செய்தது யார் என்று. நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளையும் மனக்கசப்புகளையும் உறவுகளிடையே பூசல்களையும் ஆசையாசையாய் வாங்கியதையெல்லாம் கைவிட்டும் போனதையும் நிம்மதியையும் இழந்து விட்டாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் எவ்வளவு என்று யோசித்துப்பார். போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பி தவித்தாயல்லவா? அதை நீ மறந்து விட்டாயா? அனைத்தும் எனக்கு தெரியும். அனைத்துமே நன்மைக்கே. இன்று எப்படி இருக்கின்றாய்? தினமும் என்னை பூஜித்தாய். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து உன்னிடம் சேர்ந்தேன்? நீ என்னுடைய பொக்கிசம். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்டது போலவே அது உனக்கு கிடைக்கப் போகிறது. வெகு நாட்களாக கிடைக்காமல் இருந்தது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டதை நான் எப்படி உனக்கு கொடுக்காமல் போவேன்? இது என்னுடைய வாக்கு, என்றும் பொய்யாகாது. உறவுகளெல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்க்கப் போகிறார்கள். உனக்கு நீ பொறுமையாக இருந்ததற்கு ஒரு நல்ல பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உனக்கு தேவையானது அனைத்தையுமே ஜெயமாக்கி காமிக்கப் போகின்றேன். அப்பா, நான் இருக்கின்றேன். எவ்வளவு குழப்பம் வந்தாலும் குழப்பாமல் என்னையே தியானித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி எல்லாவற்றையுமே மாற்றி அமைக்கப் போகின்றேன். அதிர்ஷ்டக்காற்று உன் பக்கம் வீசப்போகிறது என் தங்கமே. உன்னுடைய வீட்டில் ஆனந்தம் நிலவப் போகிறது.
உன் முழு மனதார ஓம் சரவண பவ என்ற என் நாமத்தை மனதார பதிவிடு. உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன்.
உன்னுடைய வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு இந்த சோதனைகள் தரப்பட்டிருக்கின்றன. யாரை நம்பி உன் உடைமைகளையெல்லாம் ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே இந்த பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்த அனுமதித்தேன் நான். அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தி காமித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாகவே இருந்து விட்டாயே. உனது அன்பு குணத்தையும் உன்னுடைய அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் அதிகமாகப்பட்டு விட்டாய். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டாம், நீ விட்டுவிடு. அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக எழுத வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல உன்னிடம் குத்தி கொண்டிருந்தவை. அதை இப்போது நான் எடுத்துவிட்டேன். அந்த காலங்களெல்லாம் மாறிவிட்டன. இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே. இதோ உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்திவிட்டேன் நான். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை எல்லாம் உன்னிடமிருந்து நான் விலக்கி வைத்திருக்கின்றேன். நீ என்னுடைய அன்பான குழந்தை, ஆனந்தமாக இருக்க வேண்டிய குழந்தை. நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை செய்தேன். அந்த ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக இதை செய்தேன். ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது உனக்கு நிறையவே கிடைக்கும். மன மகிழ்ச்சி எப்போதுமே உன்னிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். உன் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிக்கொண்டே இருக்கும். எல்லாம் தானாக உனக்கு வந்து கொண்டே இருக்கும். உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்த மலையில் குளிக்க வைக்கவே நான் இதை எல்லாம் செய்ய. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். இவ்வளவு நேரம் முயன்று கொண்டிட்டாய், மிச்சமும் இருக்கிறது. கொஞ்ச நேரம் நீ துவண்டு விடாதே, முயற்சி செய். நிச்சயம் உன் கவலை மறந்து சந்தோஷத்தில் நீ மூழ்கப் போகிறாய். என்னுடைய மடி உனக்காகவே காத்திருக்கிறது. என் மடியில் வந்து அமர்ந்து ஓய்வெடு என் குழந்தையே. என்னை நம்பாதவர்களுக்கு அநேக அதிசயங்களை செய்தேன். என்னையே முழுமையாக நம்பும் உனக்கு செய்ய மாட்டேனா? என்னுடைய அற்புதத்தையும் லீலைகளையும் நீ காணப்போகின்றாய். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ என்னுடைய குழந்தை. உன்னை கையில் வைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நீ குப்பையாக இருக்கலாம். ஆனால் உன்னை தாங்கி பிடித்த நான் எப்பொழுதுமே நீ என்னுடைய பொக்கிஷம். உன்னை தூக்கி எடுத்த எனக்கு நீதான் பொக்கிஷம். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை கொண்டு வந்து நான் நிறுத்தி காமிப்பேன்.
எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் நிலைகுலைய அனுமதிக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். உனக்காக மட்டும் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வருவேன். வந்து 1000 கரம் கொண்டு உன்னை நிச்சயம் காப்பேன். கவலைப்படாமல் இரு, நல்லது நடக்கும். மனித வாழ்வில் நேரம் என்பது விலை மதிப்பற்றவை. செலவழித்த நேரத்தை மீண்டும் பெற முடியாது. நாம் செய்யும் சேவையோ அல்லது கொடுப்பதோ மிக சிறியதாக இருந்தாலும் அப்பா நமக்கு மேலான பரிசை வாழ்க்கையை தருவார், நிச்சயம் தந்தருள்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். அக்கறைக்கு இக்கரை பச்சை போல மனிதனாக இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஒருவரின் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்ட நபருக்கோ அவருக்கு அவரது பிரச்சனை பெரிதாக தெரியும். பெரியதோ சிறியதோ அனைத்தையும் அப்பாவிடம் சமர்ப்பித்துவிட்டு நாம் அமைதியாக அவருடைய புனித நாமத்தை ஜெபித்து வந்தால் போதும். நம் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல நிச்சயம் நீங்கிவிடும். அதற்கு ஒரே வழி அப்பா சொன்ன பொறுமைதான், நம்பிக்கையும் தான். இவற்றை இரண்டையுமே கடைபிடிப்பதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. அப்பாவின் தெய்வீக அனுபவங்களை தேன் துளி போன்று நமக்கு அருள் இருக்கின்றார். நிறைய அனுபவங்கள் நமக்கு தெரிந்திருக்கின்றன. அந்த ருசியை அனுபவிக்கும் பக்தர்கள் அருள் பெற்றவர்கள். அவரின் அருளை பெற ஒரே வழி அவர் சொன்னது போல், எவர் என்னுடைய நாமத்தை தன் நாவில் வைத்திருக்கின்றார்களோ அவருக்கு நான் எப்பொழுதும் கடன்பட்டவனாக இருக்கின்றேன் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நமக்கும் நம்முடைய அப்பாவிற்கும் ஏதோ ஒரு பந்தம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய நாமத்தை நாம் ஜெபிக்க ஜெபிக்க அவர் நம்மை எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நிச்சயம் காப்பாற்றுவார். அவருடைய நாமத்தை எங்கெல்லாம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கே சத்தியமாக நிதர்சன உண்மையாக அப்பா இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவரின் நாமமே நமக்கு கதி என்று பொறுமையுடன் இருந்து வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக மாற்ற அவரால் மட்டுமே முடியும். விதியால் பல கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். நீ வீதியில் நின்றும் புலம்பி இருக்கலாம். உன்னுடைய விதியை மாற்றி அமைக்கும் முழு பொறுப்பும் உரிமையும் சக்தியும் எனக்கு மட்டுமே இருக்கிறது. இனி விதி மூடிய கதவும் உனக்கு திறக்கப் போகிறது. விழி மூடி கண்ட கனவு பலிக்கப் போகிறது. என் மீது முழு நம்பிக்கை கொள். அப்பா உனக்காகவே இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு ஜெயமாக்கி தரப்போகின்றேன். என்னை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. எதுவும் இங்கே முடிந்து போவதும் இல்லை, எதுவும் எப்போதும் தொடரப்போவதும் இல்லை. உன் நேர்மறையான எண்ணங்களுக்கு ஏற்ப, நேர்மறையான செயல்களுக்கு ஏற்ப உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிச்சயம் உன்னை பின்தொடர்ந்து வரும்.
தீய பழக்கங்கள், தீய சிந்தனைகள் அழிந்து உன்னுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமானது என்பதை உணர்த்தப் போகிறது. எல்லோருக்கும் ஒரு முறையாவது இது உணர்த்தப்பட்டிருக்கும். உணர்ந்தவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். இது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். கவலைப்படாதே. ஏன் கவலைப்படுகிறாய்? என்னை ஒரே ஒரு நிமிடம் பார். நான் உனக்காக உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு எப்போதுமே போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றி அமைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாமே இருக்கிறதே, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரப்போகிறது. நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும், நீ என் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் நீ சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்காக அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தி செல்லத்தானே. பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் எப்படி அதை செயல்படுத்தப் போகிறாய் என்பதற்காக வைத்த பரீட்சை அது. அதற்கு தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காக வைத்தது. அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைக்கலாம். நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் தானே அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகிறது, நீ போராடி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று தோன்றுகிறது அல்லவா? தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலேயே நீ யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறாய் என்பதும் உனக்கு தெரியும். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் என்பதை நீ புரிந்து கொள். நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ பக்குவப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த குழப்பத்தையே தீர்த்து வைக்க வேண்டும் என்று என்னிடமே வந்து மீண்டும் முறையிட்டுக் கொண்டிருக்கின்றாயே. எனக்கு உன்னை பார்த்தால் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நிச்சயம் மாறும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். எல்லாமே மாறும். விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே. நீ நன்றாகவே இருப்பாய். நீ என்னுடைய குழந்தை. நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கிறேன். எதுவும் இங்கு முடிந்து போகவில்லை. உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்.